எந்தமிழ் சொந்தங்களுக்கு நற்றமிழ் நல்வணக்கம். உலக எழுத்தறிவு தினமான இன்று எம்முடைய நூலரங்கம் பகுதியிலே எழுத்துக்கும் எழுத்தோடு கூடிய நம்முடைய மொழிக்கும் பெருமை சேர்த்த பேராசிரியர் ஆறுமுகம் சதாசிவம் ஐயா அவர்களது ஆய்வுகளும் புலமை திறன்களும் என்கின்ற நூலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த நூலை எழுதியவர் அவருடைய மாணவராகிய பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களாகும். இந்த நூலானது எம்முடைய பேராசிரியர் சதாசிவம் ஐயாவினுடைய ஆய்வு திறமைகளும் அதனோடு அவர் வெளிப்படுத்திய ஆளுமைகளை பற்றி குறிப்பிட உள்ளது. அதன் அடிப்படையிலே என்னுடைய பேராசிரியர் சபா ஜெயராசா ஐயா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட விடயம் இங்கு நினைவு கொள்ளத்தக்கது. அதாவது தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கம், தனித்தமிழ் இயக்கங்கள் தோற்றுவிக்கப்பட்ட காலப்பகுதியிலே ஈழத்திலே நான்கு பேராசிரியர்களுடைய செயற்பாடுகள் தமிழுக்கு மிக வலு சேர்த்தது. அதன் அடிப்படையிலே சாசனவியலை வைத்து தமிழுடைய தொன்மையை ஆராய்ந்தவர் பேராசிரியர் காண கணபதி பிள்ளை ஐயா அவர்கள். அதே போல பண்பாட்டியலை வைத்து தமிழுடைய தொன்மையை பறைசாற்றியவர் பேராசிரியர் சு வித்யானந்தன் ஐயா அவர்கள். அதே போல தமிழினுடைய இலக்கிய வரலாறை வைத்து தமிழுடைய தொன்மையை பறைசாற்றியவர் பேராசிரியர் செல்வநாயகம் ஐயா அவர்கள். அதே போல் மொழியியலை வைத்து தமிழினுடைய தொன்மையை, அதனுடைய வரலாறை, வளர்ச்சியை, தொடர்ச்சியை பற்றி பேசியவர் என்னுடைய பேராசிரியர் ஆறுமுகம் சதாசிவம் ஐயா அவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். எனவே அதை வைத்து பார்க்கிற பொழுது மொழிக்கும் மொழியோடு கூடிய நம்முடைய தொன்மைக்கும் இவருடைய பங்கு மிக முக்கியமாகத்தான் இருக்கிறது. அதனுடைய ஒரு ஒரு சுருக்க குறிப்பாக அவருடைய ஆளுமை பற்றியதான ஒரு ஒரு அறிமுகத்தை இந்த நூல் நமக்கு நிச்சயமாக தரும். அதன் அடிப்படையிலே அவர்கிட்ட பல்கலைக்கழக மாணவர்களாக கல்வி பயின்றவர்கள் அவர்களுடைய அனுபவ பகிர்வினை, தன்னுடைய பேராசிரியருடனான அனுபவ பகிர்வினை மிகவும் காத்திரமான முறையிலே இந்த நூலுக்கு வழங்கியிருப்பார்கள். தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய நூற்றி பதினோராவது ஆண்டு மலரிலே என்னுடைய ஆறுமுகம் பிள்ளை சதாசிவம் ஐயா அவர்களுடைய தமிழ் மொழி சார்ந்த கட்டுரைகள் பிரசுரமாகி இருக்கின்றன. இப்படியாக நிறைய நிறைய ஈழத்தில் மாத்திரமல்ல உலக அளவிலே தமிழுக்கு மொழிக்கு ஒரு ஆற்றிய பங்களிப்பு பாராட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்படி என்ன செய்தார் என்று சொன்னால், நமக்கு தெரியும், உலகத்திலே உலக நாகரிகங்களிலே இந்த சுமேரிய நாகரிகத்தில் ஒரு முக்கியமான நாகரிகம். இந்த சுமேரியர்கள் நம்மளுடைய தமிழர்களாக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையிலே சுமேரிய மொழியையும் தமிழ் மொழியையும் ஒப்பிட்டு அதை நிறுவியிருப்பார். இது ஒரு முக்கியமான அவருடைய ஆய்வு முயற்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபது வருடங்களை செலவழித்து இந்த ஆய்வினை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இவர் இந்த ஆய்வினை மேற்கொள்வதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே நம்முடைய முத்த முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் ஐயா அவர்கள் மேற்றிசை செல்வம் என்கிற தன்னுடைய ஆய்வுக்கட்டுரையிலே சுமேரிய மொழியையும் நம்முடைய தமிழ் மொழியையும் அழகாக ஒப்பிட்டிருப்பார். எனவே அதற்கு பின் இவருடைய ஆய்வு இருபது வருடங்கள், கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக அதிலே இருந்து ஒரு திடமான ஒரு ஆய்வினை இந்த உலகத்திற்கு தந்திருப்பார். அது மாத்திரமல்லாமல் இந்த நூலினை படிக்கிற பொழுது ஐயா அவர்கள் எந்த அளவாக மொழி மீதான ஒரு புரிந்துணர்வை வைத்திருக்கிறார் என்பது இன்றளவும் நமக்கு கூட அது பொருத்தமானதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த மொழி மரபை பற்றி சொல்லியிருப்பார். மொழி மரபு என்பது நம்முடைய மொழியை தற்காத்து சிதைபடாமல் கொண்டு போவதை நாம் மொழி மரபு என்று சொல்லுவோம். எப்பொழுது ஒரு சமூகம் தன்னுடைய மொழி மரபினை இழக்கின்றதோ அப்பொழுது அந்த மொழி வேற்று மொழியாக மாறுகிறது என்று சொல்லியிருக்கிறாராக. இன்றளவும் இந்த ஒரு கருத்து ஒரு பயபக்தியோடு நம்முடைய சமூகத்தை நாம் நோக்க வேண்டிய தேவையை நமக்கு குறிப்பிட்டு உள்ளது. அதுபோல இந்த மொழி என்றால் என்ன என்றால் அமெரிக்கர்கள் சொல்வார்கள் மொழி என்பது ஒரு இயந்திரம் என்று சொல்வார்கள். அதுபோல மொழி என்றால் ஒரு கலை, மொழி என்றால் ஒரு தொன்மை, மொழி என்றால் ஒரு வரலாறு, மொழி என்றால் நம்முடைய உடல் போன்றது, மொழி என்றால் நம்முடைய உயிர் போன்றது, இப்படியாக நிறைய ஆஹ் வரையறைகள் இருக்கும். அதிலே இவர் மொழி என்றால் என்ன என்கின்ற அடிப்படையில் அதுக்கான நிறுவுகின்ற பல குறிப்புகளை இவர் குறிப்பிட்டிருப்பார். அதுபோல நம்முடைய மொழியினுடைய தொன்மையை அவர் தன்னுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிற கட்டுரைகளை கூட, அதனுடைய சுருக்க குறிப்புகளை கூட நாம் இந்த நூலிலே காணக்கூடியதாக உள்ளது. அதுபோல இன்னொரு முக்கியமான விஷயம், என்னை கவர்ந்த ஒரு விடயம், ஒரு இலக்கியமானது அமரா இலக்கியம், அதாவது சாகாவரம் பெற்ற இலக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது மொழி ரீதியான அறிவு இருக்க வேண்டும். அதே போல மொழியை பிரயோகிக்கிறான தன்மையும் கூட காரணம் செலுத்தும் என்கிறார். ஆகவே ஒரு படைப்பாளிக்கு மொழி அறிவும் மொழி ரீதியான பிரயோகத்தினுடைய உத்தி முறைகளும் முறையாக நேர்த்தியாக தெரியுமே என்று சொன்னால் அந்த படைப்பாளியினுடைய இலக்கியம் ஒரு சாகா வரம் பெற்ற இலக்கியமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். உண்மைதான். நம்மளுடைய தமிழினுடைய எத்தனையோ பண்டைய இலக்கியங்களை பார்த்தால் இன்றளவும் சாகாவரம் பெற்ற இலக்கியமாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் மார்பு தட்டி சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுபோல இவர் வாழ்ந்த காலப்பகுதியில இருக்கிறதான இந்த இலக்கிய வட்டாரங்கள் சார்ந்த சிக்கல்களையும் தன்னுடைய கட்டுரைகள் மூலமாக தெளிவுபடுத்தியிருப்பார். உதாரணமாக இந்த முற்போக்கு இயக்கங்கள் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலே முற்போக்கு இலக்கியங்கள், அதிலிருந்து நட்போக்கு இலக்கியங்கள் என்று சொல்லி இலக்கிய வரம்பு மாறிக்கொண்டிருந்தது. அந்த காலப்பகுதியிலே இந்த முற்போக்குவாதிகளால் இந்த பண்டைய பழம், அதாவது மரபு ரீதியான அறிவுடையவர்கள், மரபை பேணுகிறவர்களை ஒரு பழமைவாதிகளாக ஒதுக்கின்ற ஒரு தன்மை இருந்தது. இதற்கு அவர் பதிலறி பதில உரை கொடுத்திருப்பார். அதாவது பழமையும் புதுமையும், பழமையில இருந்து தான் புதுமை பிறப்பிக்க வேண்டும், பழையதில் இல்லாது தோன்றிய புதுமை அது நிலைவேறாக இருக்காது என்ற கருத்தை குறிப்பிட்டிருப்பார். அதுபோல சூரியனை பார்த்து மின்மினி பொறாமை கொள்வது போல என்கின்ற அடிகளை குறிப்பிட்டு பழமையும் புதுமையும் வேறில்லை, இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக பிணைய வேண்டும் என்கின்ற ஒரு தாற்பயத்தினை அவர் வெளிப்படுத்தி இருப்பார். அதுபோல ஒரு மொழியினுடைய வளர்ச்சி சமூகத்திலே எதனோடாக இருக்கும் என்று சொன்னால் போல செய்தலும் ஒப்புவமை என்கின்ற இரண்டின் அடிப்படையில் தான் ஒரு மொழி வளருகிறது என்கிற கருத்தையும் குறிப்பிட்டிருப்பார். இப்படியாக நம் மொழி மீதான தேடலும் ஒரு பொதுவான மொழியினுடைய தேடலும் நிலைத்திருப்புக்கும் என்னென்ன விடயங்கள் தேவை என்கின்ற ஒரு கேள்விக்கான பதில்கள் நம்முடைய பேராசிரியர் ஐயா அவர்களுடைய நூல்களின் மூலமாக நாம் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் இவர் சைவத்திற்கும் பற்பல சேவைகளை ஆற்றிருக்கிறார். குறிப்பாக இந்து சமயமா சைவ நெறி சமயமா ஒரு உகந்த பேர் என்கின்ற வருகிற பொழுது கல்வி பொதுத்தர சாதாரண தரத்திலே சைவ நெறி பாடம் என்று சொல்லி பேர் மாற்றம் அடைவதற்கும் என்னுடைய சதாசிவம் ஐயாவுடைய பங்கு காத்திரமானதாகத்தான் இருக்கிறது. அதே போல சமயமும் சமாதானம் என்கின்ற அடிப்படையில நிறைய உலக மாநாடுகளிலே இலங்கை சார்பான ஒரு பிரதிநிதியாக, ஒரு தலைவராக இவர் முன்னின்று செயற்பட்டிருக்கிறார். இப்படியாக நம்முடைய பேராசிரியர் ஐயா அவர்கள் இலங்கைக்கு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளமாக இருந்திருக்கிறார். எழுத்திலும் சரி, மொழியிலும் சரி, ஆய்வுத்துறையிலும் சார்ந்திருந்திருக்கிறார். அவருடைய நிறைய நிறைய ஆய்வு கட்டுரைகள் இன்றளவும் வேண்டப்படக்கூடியதாகத்தான் உள்ளன. உதாரணமாக இந்த ஆய்வு கட்டுரைகளை எழுதுவது எப்படி இன்றளவும் அந்த உயர்கல்வி மாணவர்கள் எதிர்நோக்கிற சிக்கல்களில் ஒன்று. இப்போ இப்படியான இந்த ஆய்வு கட்டுரைகள் எழுதுவது எப்படி என்கின்ற அடி இந்த கேள்விக்கான பதிலை அவர் ஒரு கட்டுரையாக வெளியிட்டிருக்கிறார். இப்படியாக நிறைய ஆய்வு கட்டுரைகளை, ஆய்வுகளை எழுதி மொழிக்கும் தமிழுக்கும் சேவையாற்றி தன்னுடைய எழுத்துக்களின் மூலமாக பறைசாற்றி இருக்கிறார். அவை இந்த நூலை பார்க்கிற பொழுது ஆறுமுகம் சதாசிவம் ஐயாவினுடைய படைப்புகள் பற்றி ஒரு அறிமுகம் கிடைக்கும். இது வாசித்து முடிந்த பிறகு எனக்கு எனக்கு ஏற்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு மாதிரியே நிச்சயமாக வாசகர்களுக்கு உண்டாகும். என்ன என்று சொன்னால், மிக ஒரு குறுகிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஆனால் இதற்கு இந்த வாசத்துக்கு பிற்பாடு இவருடைய ஏனைய நூல்களை கட்டுரைகளை வாசிக்க வேண்டும், மொழி மீதான அறிவினை நான் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணப்பாடு நிச்சயமாக வரும். அதற்காக என்றாலும் இந்த நூலை நாம் வாசிக்க வேண்டும். கட்டாயமாக உயர்கல்வியிலே படிக்கின்றவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், வாசிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உலக தமிழர்கள் என அனைவரும் வாசிக்க வேண்டிய நூல்தான் இந்த ஆறுமுகம் சதாசிவம் ஐயா அவர்களது ஆய்வுகளும் புலமை திறன்களும் என்ற இந்த நூலாகும். ஆகவேதான் இந்த நூலினை வாசிக்கிறதுக்கு பிற்பாடு நமக்கு இவரோடு சேர்ந்த இவருடைய ஏனைய படைப்புகளை வாசிக்க வேண்டும் என்ற ஒரு தாக்கம் ஒன்று ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு நூலரங்கம் பகுதியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்ற நான் தமிழூராள் அனுஸ்திகா. நன்றி, வணக்கம். சுவாசிப்பின் இறுதி வரை வாசிப்பே உறுதியாகட்டும்.